வணக்க நண்பர்களே. ஒரு மிகப்பெரிய அடர்ந்த காடு ஒன்று இருந்தது. அதை சுற்றிலும் அழகான குட்டி தீவுகள் இருந்தன. அந்த காட்டுக்குள் ஒரு தலைவர் இருக்கிறார். அவர் காட்டுவாசிகளை தன்னுடைய சொந்த பிள்ளைகளைப் போலவே கண்ணும் கருத்துமாக பார்த்து கொண்டார். அவருக்கு வயதாகிவிட்டது. அவருக்கு பிறகு அந்த மக்களை வழிநடத்த வேறு ஒருவரை நியமிக்க முடிவு செய்தார். அந்த காட்டில் பரம்பரை ஆட்சி என்ற வழக்கமே கிடையாது. கடினமான போட்டிகளை நடத்தியே தலைவர்களை தேர்ந்தெடுப்பார்கள். எனவே தலைவர்கள் போட்டிகளை அறிவிக்கும்படி தன்னுடைய உதவியாளர்களுக்கு கட்டளையிட்டார். 4 நாட்கள் நடந்த போட்டிகளில் 2 இளைஞர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டனர். இருவருமே வீரத்திலும் வலிமையிலும் சிறந்தவர்களாக இருந்தனர். இருவரில் யாரை தேர்ந்தெடுப்பது என்ற பெரிய குழப்பம் வந்துவிட்டது. இருவரையும் நேரடியாக மோதவிட்டால் பதவி ஆசையினால் ஒருவரை ஒருவர் பலமாக தாக்கி அதில் ஒருவர் கொல்லப்படுவது உறுதியாகிவிடும். தலைவருடைய மனம் அதற்கு சம்மதிக்கவில்லை. எனவே வேறொரு திட்டத்தை முடிவு செய்தார். மறுநாள் 2 வீரர்களையும் அவருடைய இடத்துக்கு வரவழைத்தார். இளைஞர்களே, இதுவரை உங்களுடைய பராக்கிரமத்தால் உங்களுக்கு நிகர் யாரும் இல்லை என்பதை நிரூபித்து விட்டீர்கள். இப்போது நடக்கப்போவது இறுதிப் போட்டி. இதில் ஜெயிக்கும் ஒருவன்தான் தலைவனாக முடிவு சூட்டப்படுவான். இப்போது உங்கள் இருவருக்கும் சில ஆயுதங்களும் சமையல் பாத்திரங்களும் நம்முடைய உணவு தானியமான சோளம் ஒரு மூட்டையும் கொடுக்கப்படும். நம்முடைய ஆட்கள் உங்கள் இருவரையும் நம்முடைய காட்டுக்கு அருகில் இருக்கும் வெவ்வேறு தீவுகளில் படகில் கொண்டு போய் விட்டுவிட்டு வந்து விடுவார்கள். நீங்கள் உங்களிடம் இருக்கும் தானியத்தை சமைத்து சாப்பிட்டு அது தீரும் வரை காட்டிலேயே தங்கியிருக்க வேண்டும். தீர்ந்த பிறகு காட்டில் இருக்கும் மஞ்சள் மரத்தின் கிளைகளை ஒடித்து கரையினில் தீ வைத்து கொளுத்துங்கள். அதிலிருந்து வரும் புகையை கண்டவுடனேயே இங்கிருந்து படகை அனுப்பி உங்களை மீட்டுக் கொள்வோம். உங்களில் யார் கைகளில் இருக்கும் தானியத்தை அதிக நாட்கள் பயன்படுத்தி அந்த தீவில் தாக்கு பிடிக்கிறீர்களோ அவன்தான் தலைவனாக தேர்ந்தெடுக்கப்படுவான் என்றார். மஞ்சள் மரம் என்பது அந்த காடுகளில் அதிகமாக காணப்படும் ஒரு மரம். அதை எரிக்கும்போது எழும்பும் செம்பழுப்பு நிற புகை நீண்ட நேரம் நிலைத்திருக்கும். தலைவர் சொன்ன நிபந்தனைகளை 2 வீரர்களும் ஏற்றுக்கொண்டு ஆளுக்கு ஒரு தீவுக்கு பயமானவர்கள். பொதுவாகவே ஒவ்வொரு காட்டுவாசிக்கும் ஒரு நாளைக்கு ஒரு படி சோளம் தேவைப்படும். அந்த இளைஞர்கள் அதிகமாக உடற்பயிற்சி செய்பவர்கள் என்பதால் அவர்களுக்கு சராசரியை விட 2 மடங்கு அதிகமாக தேவைப்படும். அந்த கணக்கின்படி பார்த்தால் ஒரு மூட்டை சோளம் அவர்களுக்கு 3 மாத காலம் வரும். இறைச்சி தேவைகளுக்கு அந்த தீவில் கிடைக்கும் முயல்களும் மீன்களும் போதுமானதாக இருக்கும். சோள அடையோ சோள சோறோ சாப்பிட்டால் தான் அவர்களுக்கு பசி அடங்கும். அடுத்த 2 மணி நேரத்திற்குள் ஆளுக்கு ஒரு தீவில் விடப்பட்டார்கள். போட்டி ஆரம்பமாகிவிட்டது. 2 இளைஞர்களும் ஆள் இல்லாத தீவுகளில் வசிக்க ஆரம்பித்தார்கள். 2 தீவுகளிலும் எங்கேனும் செம்பழுப்பு நிறப்புகை எழும்புகிறதா என்று பார்த்தபடி எந்த நேரமும் படகை எடுத்துச் செல்ல ஆயத்தமாக ஆட்கள் நியமிக்கப்பட்டார்கள். நாட்கள் ஓடின. 3 மாதம் முடிந்தது. படகுக்காரர்கள் ஏதேனும் தீவிலிருந்து புகை எழும்புகிறதா என்று உன்னிப்பாக கவனித்துக் கொண்டிருந்தார்கள். ஒரு நாள் ஒரு தீவின் கடற்கரையிலிருந்து புகை எழும்பியது. உடனே ஒரு படகு புறப்பட்டு போய் அங்கே எலும்பும் தோலுமாக இருந்த இளைஞனை அழைத்து வந்தது. அவன் கரைக்கு வந்ததும் மற்றவன் இன்னும் வந்து சேரவில்லை என்பதை அறிந்து திடுக்கிட்டான். இருப்பினும் சுதாரித்து கொண்டு தலைவரிடம் சொன்னான், தலைவா, எங்களுக்கு கொடுக்கப்பட்ட சோளம் 2 மாதத்திற்கு மட்டுமே போதுமானதாக இருந்தும் நான் சாமர்த்தியமாக இத்தனை நாள் தாக்கு பிடித்திருக்கிறேன். அவனும் என்னை போலவே தாக்கு பிடிச்சிருந்திருப்பான் என்ற நம்பிக்கை எனக்கு இல்லை. எனவே ஓரிரு நாட்கள் பார்த்துவிட்டு எனக்கே பதவியை கொடுக்க வேண்டுகிறேன் என்றான். தலைவருக்கு அவன் சொன்னதை கேட்டு கொஞ்சம் அச்சம் உண்டாகிவிட்டது. இருந்தாலும் இன்னும் சிறிது நாட்கள் பொறுமையாக இருக்க முடிவு செய்தார். இன்னும் சிறிது நாட்கள் ஓடி மறைந்தன. 4 மாதங்கள் கழிந்து விட்டன. தலைவருக்கே சந்தேகம் வலுத்து விட்டது. தானே நேரில் சென்று பார்த்துவிட முடிவு செய்தார். படகோட்டியை அழைத்து ஒரு படகை எடுக்கச் சொன்னார். 2 மணி நேரத்தில் படகு அந்த தீவை அடைந்து விட்டது. அவனை உயிரோடு காணப்போகிறோமா அல்லது துஷ்ட மிருகங்கள் தின்று தீர்த்த எலும்புக்கூடாய் பார்க்கப் போகின்றோமா என்ற அச்சத்தில் அவருக்கு நெஞ்சு படபடத்தது. ஏனென்றால் தீவுகளுக்கு சென்ற சிலர் பசியில் இறந்ததும் உண்டு. இந்த போட்டியை அறிவித்தது கூட தவறோ என்று மனம் கலங்கினார். கொஞ்ச தூரம் காட்டுக்குள் நடந்ததுமே தான் கண்ட காட்சியில் திடுக்கிட்டு போனார். ஆம், அங்கே மூங்கிலாலும் ஓலைகளாலும் கட்டப்பட்ட அழகான வீடு அவர்களை வரவேற்றது. அதிலிருந்து அவர்கள் தேடி வந்த இளைஞன் ஓடி வந்தான். முன்னை விட நல்ல புஷ்ஷியாக மாறியிருந்தான். தலைவரை வணங்கி வரவேற்றான். உள்ளே வாருங்கள் தலைவா என்று அழைத்துச் சென்று அமர வைத்தான். உள்ளே ஓடிப்போய் சூடான சோள அடையும் மீனும் கொண்டு வந்து கொடுத்தான். தலைவருக்கோ ஒன்றும் புரியவில்லை. உனக்கு கொடுக்கப்பட்ட சோளம் 3 மாதத்திற்குள் முடிந்திருக்குமே, நீ என்னவென்றால் அருமையான சோள அடையால் எங்களை எப்படி வரவேற்கிறாய்? நீயும் 4 சாப்பிட்டு கொளுத்திருக்கிறாய், இது எப்படி சாத்தியம் என்றார். கொஞ்சம் என்னோடு வாருங்கள் தலைவரே என்று அவன் அவரை வீட்டிற்கு பின்புறம் அழைத்துச் சென்றான். அங்கே அழகான சோள கொல்லை ஒன்று உருவாக்கப்பட்டிருந்தது. அவன் சொன்னான், தலைவா, நான் வந்த அன்றே எனது தானியத்திலிருந்து ஒரு பங்கை எடுத்து விதைத்து வைத்து விட்டேன். 2 மாதங்களிலேயே அறுவடைக்கு தயாராகிவிட்டது. நான் எந்த கவலையும் இல்லாமல் நிறைவாக சாப்பிட்டேன். இந்த 4 மாதம் மட்டுமல்ல, இன்னும் எத்தனை வருடம் வேண்டுமானாலும் என்னால் இங்கே சந்தோஷமாய் வாழ முடியும் என்றான். தலைவரை அவனை கட்டி அணைத்து கொண்டார். நீ தடுமாறி போவாய் என்று எண்ணி இந்த போட்டியை வைத்தேன். நீ உன் அறிவாலும் உழைப்பாலும் என்னை திணறடித்து வைத்து விட்டாய். காட்டுக்கு ஒரு நல்ல தலைவனாக கடவுளை கொடுத்து நல்ல தலைவனை கடவுளுக்கு கொடுத்ததுக்கு நன்றி என்று சொன்னார். ஸோ இது ஒரு அருமையான நல்ல ஸ்டோரி அப்படின்னே சொல்லலாம். ஸோ இந்த ஸ்டோரியிலேருந்து உங்களுக்கு ஒரு கருத்து மட்டும் நல்லா வந்து புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது வந்து காட்டுக்கு அந்த தலைவர் வந்து பழமையாகி விட்டார், அதாவது வந்து வயதாகி விட்டார். அதனால் சில போட்டிகளை வச்சு தான் வந்து அங்கே எப்பயுமே தலைவர்களை தேர்ந்தெடுக்கிறது வந்து வழக்கம். அப்படி இருக்கும்போது 2 இளைஞர்கள் மட்டும் நிறைய போட்டிகளை வந்து ஜெயிச்சு வராங்க. அந்த 2 இளைஞர்களையும் நேருக்கு நேர் மோத விட்டால் ஏதாவது பிரச்சனை வரும், அவங்களுக்கு உயிருக்கு சேதம் ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த தலைவர் என்ன பண்ணுறாரு, ஒரு மூட்டை சோளத்தை கொடுத்து, நீங்கள் போயிட்டு ஒரு தனி தீவில் வந்து இருங்க, நீங்கள் வந்து அந்த தனித்தீவில் இந்த சோள மூட்டையை வச்சுக்கிட்டு எவ்வளோ நாள் உயிர் வாழ்கிறீங்க, அதுக்கப்புறம் வந்து புகைச்சலை மூட்டி விடுங்க, அந்த புகைச்சலை பார்த்துட்டு நாங்கள் வந்து வரோம் அப்படின்னு சொல்லி அந்த தலைவர் அந்த போட்டியை வந்து அறிவிக்கிறாரு. ஆளுக்கு ஒரு சோள மூட்டையை கொடுத்துட்டு தனித்தனி தீவில் கொண்டு போய் விட்டுறாரு. இப்போது 3 மாதத்துக்கு அப்புறம் ஒரு தீவுல இருந்து ஒரு புகைச்ச வருது. அவனை கூட்டிகிட்டு வந்து கேட்டால் கொஞ்சம் எலும்பும் தோலுமா இருக்கான். அந்த உடம்புல வந்து எந்த ஒரு எதுவுமே இல்லை, சத்துக்கித்து எதுவுமே இல்லை. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு போன சோள மூட்டையை வந்து அவன் தீத்துட்டான். தீத்துட்டு இந்த மாதிரி நான் நீங்கள் சொன்ன மாதிரி வந்து நான் தான் 3 மாதம் வரைக்கும் இருந்திருக்கேன், அதனால் வந்து இன்னும் கொஞ்ச நாள் பாருங்கள், அவன் எனக்கு தெரிஞ்சு உயிரோடு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, நான் தான் வந்து புத்திசாலி, எனக்கு வந்து இந்த தலைவர் பதவி வந்து கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறான். சரி, இவன் சொன்னது உண்மையாக இருக்குமோன்னு சொல்லிட்டு தலைவருக்கு கொஞ்சம் பயம் வந்துருச்சு, என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நாள் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்க்குறாரு. 4 மாதம் கிட்டத்தட்ட ஆயிடுச்சு, அவன் வந்து வரவே இல்லை. தலைவருக்கு சந்தேகம் வந்துருச்சு, ஏன் இன்னும் அவன் வரவே இல்லை, ஒருவேளை வந்து மிருகங்களை ஏதாவது அடித்து கொன்னுடுச்சா, இல்லை அவனுக்கு ஏதாவது வந்து ஆயிருக்குமோ, சரி நம்மளே நேரில் போய் பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படகு எடுத்துகிட்டு நேராக அங்கே போய் வந்து பார்க்குறாரு. ஒரு 2 மணி நேரம் ஆகுது அந்த படகு ட்ராவலு. அங்கே போனதுக்கப்புறம் அவன் யாரை நினச்சி அங்கே போனானோ அவனே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூங்கிலால் கட்டப்பட்ட ஒரு வீடு வந்து செஞ்சிட்டாங்க. அதுலேருந்து வெளில வந்து ஓடி வந்து வாங்க தலைவரன்னு சொல்லி உள்ளே கூப்பிட்டு போய் சோள ஆடையும் மீனும் கொடுக்குறான். அதை சாப்பிட்டு பார்த்துட்டு நல்லாயிருக்கு, ஆனால் நாங்கள் கொடுத்த ஒரு சோள மூட்டை வந்து உனக்கு 3 மாதத்துலேயே கழிஞ்சு இருக்குமே, எப்படி வந்து நீ இப்படி செஞ்சிருக்க அப்படின்னு சொல்லி வந்து கேட்கும்போது பின்னாடி வாங்க தலைவரன்னு சொல்லிட்டு அந்த மூங்கில் வீடுக்கு பின்னாடி வந்து போய் காமிக்கிறான். அங்கே வந்து ஒரு சின்ன பகுதியில் சோளத்தையே வந்து விரைச்சி வச்சுருக்கான். அதுலேருந்து அறுவடை செய்கிறான். அப்போ வந்து அவன் என்ன சொல்கிறான்னா, நீங்கள் கொடுத்த அந்த சோள மூட்டையிலேருந்து நான் கொஞ்சம் எடுத்து அதை நான் வந்து விரைச்சிட்டேன், வந்து 2 மாதத்துல எனக்கு வந்து கருது விட்டு அதை நான் அறுவடை செஞ்சு இப்போ சாப்பிட்டுட்டு இருக்கேன். நீங்கள் 1 வருஷம் 2 வருஷம் இல்லை எத்தனை வருஷம் என்னை இங்கே வாழ சொன்னாலும் எனக்கு வந்து வாழ்கிறதுக்கு தகுதி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய அறிவுத்துறைமையை வந்து விளக்கி சொல்லிட்டான். இப்போ அவனை காட்டிலையும் இவன் வந்து உடம்பும் கொஞ்சம் தடமாக இருக்குது, அறிவும் கொஞ்சம் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தலைவர் வந்து அந்த பதவியை இவனுக்கே வந்து கொடுக்குறாரு. ஸோ இதுலேருந்து ஒரு கருத்து நல்லாவே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள், கூட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.